இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழம் என்னன்னா திராட்சை பழம். திராட்சை பழத்துடைய இன்னொரு பெயர் கொடி முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. இது கொடி வகையை சேர்ந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய குடும்ப பெயர் விட்டாசியே. திராட்சை கனி குலை குலையாய் காய்க்கக்கூடியது. நம்ம இந்த இமேஜில் பார்க்குற மாதிரி இப்படி குலை குலையாக காய்த்திருக்கும். இது கருப்பு, கருநீலம், பச்சை, மஞ்சள், இளஞ்சிவப்பு இப்படி பல நிறங்களில் காணப்படுகிறது. திராட்சையில் பல வகைகள் இருந்தாலும் நம்ம பார்த்துருப்போம். பச்சை கலர் திராட்சை பார்த்துருப்போம், பன்னீர் திராட்சை, விதை இல்லாத திராட்சை, இதெல்லாம் நம்ம காமனாக கடையில் பார்த்துருப்போம். இந்த திராட்சை செடி மலை பிரதேசங்களை தவிர எங்கே வேணாலும் நல்லா பயிர் செய்து இது சாகுபடி பண்ணலாம். நல்ல வண்டல் மண்ணில் இல்லைன்னா செம்மண் இந்த மாதிரி மண்கள் பன்னீர் திராட்சை சாகுபடி பண்ணுறதுக்கு ஏற்ற மண். நல்ல வடிகால் வசதி உள்ள ஒரு மண் பூமி இந்த திராட்சை செடி நடுறதுக்கு ஏற்றதாக இருக்கும். தாவரத்துக்கு வேண்டிய தொழு உரமும் போட்டு அந்த மண்ணுக்கு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நடும்போது இந்த திராட்சை செடி நல்லா வளர்ந்து வரும். இது கொஞ்சம் அந்த தண்டை நல்லா ஸ்ட்ரைட்டாக வளர்த்துட்டு பந்தல் உயரத்துக்கு வரது வர நல்லா அதை நுனியை கிள்ளி விடணும். அதுக்கு பிறகு நல்லா படர விட்டுறணும். படரும்போது அந்த திராட்சை கொடி நல்லா காய்ச்சி குலை குலையாய் காய்த்து தொங்கும். பூச்சிகள் தொல்லை இந்த திராட்சை செடிக்கு உண்டு. வண்டுகள், இலைப்பேன்கள், மாவு பூச்சி இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். அதுக்கு நம்ம பூச்சி மருந்து கரெக்டாக தெளிக்கணும். சில திராட்சைகள் உலர் திராட்சை செய்கிறதுக்கும் பயன்படுது. உலர் திராட்சைன்னா ரைசின், அதை உடம்புக்கு ரொம்ப நல்லது, பல மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு நம்ம படிச்சிருக்கோம். சில திராட்சைகள் சாறு எடுக்கிறதுக்கு மட்டும் பயன்படுது. சில திராட்சைகள் பழக்கூழ் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. சில திராட்சைகள் கிரேப் ஒயின் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி கிரேப்ஸ் நிறைய வகைகளில் நமக்கு பயன் தருது. உலர்ந்த திராட்சையில் வைட்டமின் பி சத்து மற்றும் சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்கிறதுனால குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே இந்த உலர்ந்த திராட்சை பழம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை ஊற வைத்து சாப்பிடும்போது பல நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்கிறதுன்னு நிறைய நம்ம கேட்டிருக்கோம்.
பொதுவாக ஒவ்வொரு பழத்துக்குமே அதனுடைய ஒரு சிறப்பு அம்சம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி திராட்சையிலும் பயங்கர நன்மைகள் வந்து இருக்குது. இந்த திராட்சை வந்து பசியை கட்டுக்குள் கொண்டு வருவதில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இதில் நார்ச்சத்துக்கள் இருக்கிறதுனால நீண்ட நேரம் நம்மளுடைய பசியை வந்து தாங்கக்கூடிய சக்தியை தருது. அதே மாதிரி உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்க வந்து இந்த திராட்சை பழம் சாப்பிடலாம். அப்புறம் வெயில் கொடுமையாக இருக்கும்போது நம்முடைய சருமம் வந்து பாதிக்கப்படுதுன்னு உள்ள கவலை வந்து எல்லாருக்குமே இருக்கும். இந்த திராட்சை பழத்தை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதில் உள்ள விட்டமின் சி சத்து வந்து நம்மளுடைய தோலுக்கு வந்து, அதாவது சருமத்திற்கு மிகுந்த பாதுகாப்பு தருது. வெயில் காலத்தில் வந்து நம்மளுடைய தாகத்தை அடக்கக்கூடிய ஒரு பானமாக இந்த திராட்சை பழம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்படுத்துறதுக்கு இந்த சத்துக்கள் வந்து உதவியாக இருக்குது. நீர்ச்சத்து இருக்கிறதுனால வைட்டமின் பி, சிங்க், காப்பர், அதுபோல் அயன் எல்லாமே இந்த திராட்சையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த திராட்சையில் உள்ள லிமனோன்னு ஒரு சத்து இருக்கிறது புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா சொல்கிறாங்க. திராட்சை பழத்தை வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா உப்பு தண்ணியில் அந்த திராட்சை பழத்தை வந்து நல்லா கழுவி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பூச்சிகள் மற்றும் பூச்சி மருந்து ஏதாவது அதில் பட்டிருந்தால் அது நமக்கு வாஷ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நன்மையாக இருக்கும். திராட்சை பழம் கடையில் நம்ம வாங்க போகும்போது ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக தான் நமக்கு கிடைக்குது. அதனால் எல்லோரும் வாங்கி பயன்பெறுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.